Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே ஒரு பொருளை வச்சு கிச்சனை எவ்வளோ சுத்தமாகவும் நீட்டாகவும் நல்லா வாசனையாகவும் வச்சுக்கலாங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துடுவோம். அதில் கொஞ்சமாக கற்பூரம் போட்டுக்கலாம். நம்ம இப்போ சாமி கும்பிட்றதுக்கு வாங்கி வச்சுருப்போம்ல, அந்த கற்பூரம் தாங்க. அதை கொஞ்சம் பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இதே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கிச்சன் மேடையில் என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்தாலும் ஒரு மாதிரி பொடி பொடி எறும்பு, பொடி பொடி கரப்பாம்பூச்சியெல்லாம் வரும். அதை வராமல் இருக்கிறதுக்கு இதை வந்து நம்ம அதில் வந்து நல்லா ஒரு டவலோ ஒரு காட்டன் துணியை எடுத்துக்கலாம். எடுத்து எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. நல்லா கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு மேலே லைட்டாக இதை வந்து அப்படியே தேய்ச்சி விடுங்க. நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கிச்சன் தான். இப்படி நம்ம தேய்ச்சி விடுறனால நமக்கு எறும்பு கரப்பாம்பூச்சி எதுவுமே வராதுங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும் கிச்சனு. அடுப்புக்கு அடியில் வந்து நம்ம மேலால் தொடச்சிட்டு அடுப்புக்கு அடியில் துடைக்காம விட்டுட்டோன்னா அதில் ஏதாவது நம்ம சிந்தி அது மூலமாக கூட நமக்கு எறும்பு வந்துடும். ஸோ அதனால் எல்லா இடமும் நல்லா தொடச்சி விடுங்க இந்த கற்பூர தண்ணியை. அடுப்பில் ஏதாவது ஒரு பாலோ ஒரு சர்க்கரையோ நம்ம போடும்போது கண்டிப்பாக கொட்டிருங்க. அப்படி கொட்டினா அதுக்கே அவ்வளோ எறும்பு வந்துடுது. அது இந்த வெயில் டைமில் சொல்லவே வேண்டாம், நிறையவே எறும்பு வருதுங்க. அதனால் இந்த கற்பூரத்தை லைட்டாக பொடி பண்ணி லைட்டாக தண்ணியில் கலந்து அப்படியே நம்ம அந்த டைல்ஸு அந்த குட்டி குட்டி ஓட்டையாக இருந்தாலும் டைல்ஸ் வழியாக வந்துடும். அந்த அடுப்பு பின்னாடி இருக்க அந்த டைல்ஸ்லேயும் இந்த கற்பூர தண்ணியை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. அவ்வளோங்க, தேய்ச்சி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி செல்ஃபு க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இல்லை, அப்போ வந்து நமக்கு வந்து டீப் க்ளீனிங் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த பாத்திரம், அந்த பொருள் வைக்கிற பாத்திரம் எல்லாமே எறும்பும் வராது, பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சமாக சோப் பவுட்ரோ இல்லாட்டி சோப் ஆயிலோ ஊற்றிக்கோங்க. நான் வந்து லிக்விட் தாங்க ஊற்றிருக்கேன். துணி துவைக்கிற லிக்விட் கொஞ்சமாக கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, நிறையா சேர்த்துக்க வேண்டாம். அப்புறம் வந்து அதில் கற்பூரம் கலந்துக்கலாம். கற்பூரத்தை கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு துணியில் நல்லா காட்டன் துணியாக எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த டப்பாவை வந்து நம்ம பொருள் காலியானால் தான் க்ளீன் பண்ணுவோம். இப்படி நம்ம 3 மாதம் ஆகிடும் எப்படியே காலியாக. அப்போ பார்க்குறப்ப ரொம்ப வந்து டஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு வந்து எறும்பு தொல்லை வந்து அது பருப்பு சர்க்கரை டப்பாலாம் சொல்லவே வேணாங்க, எங்கேருந்தா வருது தெரியல, எறும்பு எப்படியோ வந்துடுதுங்க. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி வைங்க. நமக்கு டைமும் மிச்சமாகும் இதில்.
மட்டும் ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணால் அதுக்கு வந்து நமக்கு ரொம்ப டைம் பிடிக்கும். இந்த மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் டப்பாவும் நல்லா க்ளீனாக இருக்கும், பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும். கிச்சன் ஷெல்ஃபும் அவ்வளோ க்ளீனாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குங்க, எறும்பும் வராது. அதில் வந்து நம்ம ஒரே ஒரு கற்பூரம் போடுறதுனால நமக்கு வந்து 3 பெனிஃபிட் இருக்குதுங்க. எல்லா டப்பாவும் நம்ம இந்த மாதிரி தொடச்சிடலாங்க. அந்த பிசு பிசுன்னு அதிகமாக இருக்குது பார்த்திங்களா, அந்த டப்பா மேக்ஸிமம் பருப்பு சர்க்கரை டப்பா தேய்ச்சி இந்த மாதிரி கற்பூர தண்ணியில் தொடச்சி எடுத்துருங்க. அப்போ தாங்க எறும்பு வராது. இல்லாட்டி குட்டி குட்டி எறும்பு எப்படினாலும் உள்ளே போய் பூந்துருங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம செல்ஃபில் அடுக்கி விட்டுறலாம். நீட்டாக எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துடலாம். இதில் வந்து ஒரே ஒரு கற்பூரமும் நான் கொஞ்சமாக லிக்விடு தாங்க போட்டிருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கல. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாத்திரம் கழுவுனா வேஸ்ட்டெல்லாம் போடுறதுக்கு ஒரு டப்பா வச்சுருப்போம். அது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை நல்லா க்ளீனாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கற்பூரம் கூட போட தேவையில்ல, கொஞ்சமாக பிச்சு லைட்டாக அதில் தூவி விடுங்க. அதுவும் அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. அந்த பேட் ஸ்மெல் வராது, எறும்பும் வராதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டேன். அதனால் லைட்டாக கற்பூரம் மட்டும் லைட்டாக பிச்சு போட்டிருக்கேன், நிறைய போடல, கொஞ்சமாக போட்டாலே போதும், சின்ன டப்பாங்கிறனால. நெக்ஸ்ட்டு வந்து டஸ்ட்பின் வந்து நம்ம ஒரு டெய்லியுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா காய வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துட்டு அதில் நம்ம வந்து குப்பை போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு கற்பூரத்தை பிச்சு நல்லா தூவி விட்டுருங்க. அது வந்து அப்படி போடுறதுனால நீங்கள் உள்ளேருந்து வர்ற பேட் ஸ்மெல்லு, குப்பை டப்பா என்னென்னு தான் மூடி வச்சாலும் நமக்கு அது உள்ளேருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அது எறும்பு எதுவுமே வராதுங்க. இந்த மாதிரி போடுறதுனால ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்து லைட்டாக நல்லா கையில் வச்சு நசுக்குனாலே நீங்கள் நல்லா நசுங்கிரும். நல்லா தூவி விட்டுட்டு அப்புறமா நீங்கள் டஸ்ட்பினை மூடி வச்சுருங்க. நல்லா தொடச்சிட்டேன். நான் ஒரே ஒரு டஸ்ட்பின் போட்டுட்டேங்க. நெக்ஸ்ட்டு வந்து வீடு துடைப்போம். நம்ம வீடு துடைக்கிற தண்ணியில் ஒரே ஒரு கற்பூரம், நம்ம எப்போவும் துடைக்கிற மாதிரி என்ன லிக்விட் போடுறோமோ நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த கற்பூரம் மட்டும் ஒரே ஒரு கற்பூரத்தை நல்லா பிச்சு போட்டுட்டு நீங்கள் கிச்சனையோ வீட்டையோ தொடச்சி எடுத்து பாருங்கள். ஒரு சொட்டு எறும்பு கூட வராது. நல்லா வாசனையாக நல்லா நறுமணமாகவும் இருக்குங்க. நான் கலந்துட்டேன். இன்னும் ஒரே ஒரு கற்பூரம் போட்டாச்சு. பிச்சு உள்ளே போட்டு நம்ம எப்போவும் துடைப்போம்ல அது மாதிரி தொடச்சி எடுத்துடலாம். வீடு துடைக்கிற தண்ணியில் நம்ம ஒரு கற்பூரம். இன்றைக்கி வந்து கற்பூரத்தை வச்சு தான் நிறைய டிப்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன். தொடச்சி எடுத்தால் அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு நிறைய செலவுலாம் ஆகாதுங்க, ஒரே ஒரு கற்பூரம் தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கறி துணிலாம் யூஸ் பண்ணுவோம்.
அதை வந்து நல்லா சோப்பு போட்டு பவுட்ரு போட்டு நல்லா வலாசி காய வச்சுட்டு கற்பூர தண்ணியில் கொஞ்சமாக கற்பூரத்தை போட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முக்கி எடுத்து காய போட்டு பாருங்கள். அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த ஒரு கரித்துணியே ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், அந்த ஸ்மெல்லே வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கரித்துணியுமே நீங்கள் கழுவி காய போடுறப்ப இந்த மாதிரி லாஸ்ட் டைமில் கொஞ்சமாக கற்பூரத்தை போட்டு அப்புறம் முக்கி எடுத்து அலசி போட்டுருங்க. நம்ம இந்த கற்பூர தண்ணியெல்லாம் இதில் மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நீங்கள் லாஸ்ட்டில் பாத்திரம்லாம் கழுவிட்டு நீங்கள் லாஸ்ட்டில் அந்த சிங்கில் ஊற்றி விடுங்க. சிங்கில் அந்த குட்டி குட்டி பூச்சி வரும் பார்த்தீங்களா, அது வராதுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். கிச்சனுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கனாலே அவ்வளோ ஸ்மெல் அடிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், நான் சிங்கிலையும் ஊற்றி விட்டுட்டேன். அந்த தண்ணி இருந்து பார்த்தீங்களா, அந்த சோப்பும் கற்பூரமும் கலந்த தண்ணி இருந்தது மீதி தொடச்சிட்டு அதை எடுத்து ஊற்றி விட்டுருக்கேன். க்ளீனாகவும் ஆகிடும், நல்லா வாசமாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டு வந்து நம்ம கிச்சன் எப்போவுமே வாசமாக இருக்கிறதுக்கு ஒரு டிப்பு, ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். சின்ன டப்பாவிலேருந்து பெரிய டப்பா வரை இருக்குது. இது வந்து நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும், நல்லா ஒரு நறுமணமாகவும் இருக்கும். இது வந்து நம்ம 10 ரூபாய்க்கும் விற்கிது, அதே இது 50 ரூபாய்க்கும் விற்கிது. இது கொஞ்சம் 50 ரூபா டப்பா, கொஞ்சம் பெரிய டப்பா. இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பண்ணி போட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் கிச்சனில் ஓரமாக வச்சு விட்டுருங்க. அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், அவ்வளோ நறுமணமாக இருக்கும். கிச்சனுக்குள்ளே வந்தாலே உங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். இந்த மாதிரி லாஸ்ட்டில் பண்ணுங்கள். கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு டெய்லியுமே இதை நீங்கள் இந்த லாஸ்ட் டிப் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் டெய்லி பண்ணி விடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ வைப்ரேஷனாக இருக்கும். நான் வந்து முதல்லலாம் பண்ண மாட்டேன், இப்போ பண்ணலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ட்ரை பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு, இன்றைக்கி வந்து நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். கிச்சன் க்ளீனாக இருக்கவும் நீட்டாக இருக்கவும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், சி.